சோம்பேறியே, என்னம்மா? ஓய், என்னப்பா, ஏன் மெத்த மேலே வந்து உக்காந்துங்கிற? ஆ ஆ இந்த சலாமெல்லாம் போடு, அதெல்லாம் செய், ஆனால் யாருன்னா வந்தால் கொலைக்காத. ஆ சரி வா சோம்பேறி, போகலாம். வந்துட்டா பேர். யாருன்னா கொஞ்சம்னா போதும், இவன் வந்துடுவா. இவன் அதுக்கு மேலே புது ஆளாக வந்துட்டான். போய் எங்கே போய் பூந்துங்கிறா பற்றியா வெள்ளிச்சியா? என்ன இங்கே போய் பூந்துங்கிறா? ஆ யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வாம்மா வெளியே வா, வெளியே வாம்மா. அவன் பார்க்குறான் பேர், உன்னை சைட் அடிக்கிறான் பேர். வெள்ளையன் வெள்ளையன் பற்றியா உன்னை சைட் அடிக்கிறான். அம்மா வெளிச்சுமா வெளிச்சுமா கண்டுக்க மாட்டா. அவள் வேலை என்னவோ செய்வா. கொஞ்ச நேரத்தில் மட்டும் அவள் நம்ம கொஞ்சணும், மற்ற நேரத்தெல்லாம் அவள் கம்முன்னு இருக்கணும். அவன் பார்க்குறான் எப்போ கரெக்ட் பண்ணலான்ட்டு. ஆ எப்போ கரெக்ட் பண்ணலாம் ஒத்து பார்த்துங்கிறான் வெள்ளையன். வெள்ளையன் எங்கே வா.